அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் செய்த மாந்திரீக கிரியைகளின் பலனால் உங்களுடைய உடலில் குறிப்பாக கால்களில் வீக்கம் போல் ஏற்பட்டு கடைசியில் அது ஒரு பெரும் வியாதியாக மாறி நடக்கவும் முடியாமல் கால் வீக்கமும் குறையாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. உங்களுடைய எதிரிகள் உங்களை முடக்க வேண்டும் என்பதற்காகவும் உங்களால் வெளியில் செல்லாமல் இருக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்து வேலைகளையும் செய்து பார்த்து முடியாமல் போன பின்பு இறுதியாக இதை செய்திருப்பார்கள். அதுபோன்று செய்யப்பட்டு கால்களில் வீக்கம் ஏற்பட்டு கால்களை நகர்த்தக்கூட முடியாமலும் கால்கள் வீக்கம் கண்டு அதிலிருந்து இரத்தம் நீர் போன்றவை வடிந்து கொண்டும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிரிகள் செய்த மாந்திரிக கிரியைகளின் பாதிப்பே காரணமாக இருக்கும். இவ்வாறு கால்கள் வீங்கி வெகு நாட்களாக வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் சரி செய்யக்கூடிய மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எவர் ஒருவருக்கு நாம் முன் சொன்ன அனைத்து விதமான அல்லது ஒன்றிரண்டு பாதிப்புகள் இருக்கின்றதோ, குறிப்பாக கால் பகுதிகளில் வீக்கம், இரத்தம் வடிதல் அல்லது நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றதோ, அந்த நபர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் காப்பு கட்டப்பட்ட சென்னாயுருவி, கருஞ்செம்பை, வெள்ளை குன்றிமணி வேர், வேத பூதாளம் மற்றும் நாட்டு பசுவின் சிறுநீர் இவற்றை கலந்து நன்றாக மை போல் அரைத்து அதை பாதிக்கப்பட்டவர்களுடைய கால் பகுதிகளில் தொடர்ந்து தடவி வரும் பொழுது கால் வீக்கம், காலிலிருந்து இரத்தம் வடிதல், நீர் வடிதல், தீராத கால்வலி இது போன்ற மாந்திரிக கிரியைகளால் வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வெகு சீக்கிரத்திலேயே அவர்களால் நல்ல முறையில் நடக்கவும் கால்கள் எந்தவிதமான பாதிப்புகள் இல்லாமல் இருக்கவும் முடியும். நமது காணொலியில் வந்துள்ள மூலிகைகளை பயன்படுத்தி இந்த முறையில் உங்களால் செய்ய முடியும் என்றால் செய்து பார்த்து பாதிக்கப்பட்ட நபர்களை காப்பாற்றவும் அல்லது பாதிப்படைந்த நபர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் இந்த முறைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவற்றை செய்ய இயலாத நபர்கள், உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு மாந்திரிக கிரியைகளால் எதிரிகள் உங்களுக்கு ஏற்படுத்திய கால் வீக்கம், கால் இரத்தம் வடிதல், நீர் வடிதல், தீராத வலி, வீக்கம் இவற்றை குறைத்து கொள்ள நீங்கள் முயற்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.